அப்ப எக்ஸலன்ஸ் அப்படின்னா ஒரு வேலையில திறமையான ஒரு விஷயத்தை செய்யறோம், ரொம்ப அருமையா செய்யறோம், பர்ஃபெக்ட், இந்த வேலையை செஞ்சவர் யாரு, ரொம்ப அருமையா செஞ்சிருக்காரு அப்படின்னு பாராட்டுறாங்க. அப்படி ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா என்றைக்கு இந்த உடலும் மனமும் நிகழ்காலத்தில் இருக்கிறதோ, ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கோ, அப்போ அது ஒரு பெரிய கிரியேட்டிவா மாறும். உங்க வேலையில நீங்க நல்லா செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸுக்கு வரணும். நம்ம 99% ஆஃப் our life, நம்ம வாழ்க்கையில ஒரு நாள்ல 24 மணி நேரத்துல நிகழ்காலத்துக்கே வர்றது ரொம்ப ரேர், ரொம்ப ரேரா வருவோம். சமைக்கும்போது சத்தியமா யாரும் நிகழ்காலத்துல இல்லை, எல்லாம் ஏதோ மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், தாட் ப்ராசஸ் ஓடிக்கிட்டே இருக்கும், சமைச்சுக்கிட்டே இருப்போம். வேலை செய்யும் போது மனசு ஏதோ பேசிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கெல்லாம் பேய் பிடிச்சிருச்சுன்னா உங்க காதுல ஒரு பேய் வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தா வைங்க, அதுதான் மனசோட வேலை. ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கும். என்ன காலையில ஆபீஸ்க்கு வந்தோம், அவன் நமக்கு குட் மார்னிங் சொல்லாம போயிட்டான், சாயந்தரம் வரைக்கும் அது ஓடிட்டு இருக்கும். அவனுக்கு என்ன பிரச்சனையோ, அவன் பொண்டாட்டி வீட்டுல என்ன அடிச்சாங்களோ அவன் அவன் பிரச்சனையில போயிட்டு இருப்பான். நம்மகிட்ட குட் மார்னிங் சொல்ல போகாது, தேவையில்லாத ஒரு பிரச்சனையை தூக்கி போட்டு மைண்ட் அதை சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்புறம் சாயந்தரம் வந்து ஆமாப்பா இந்த மாதிரி அவன் பிரச்சனைன்னு சொன்னோன்னே மைண்டு, அட அதனாலதான் சொல்லாம போயிட்டானா, நான் கூட என்னென்னமோ நினைச்சிட்டேன், அந்த நாளே வீணா போச்சு ஒரு குட் மார்னிங்னால. இந்த மாதிரி லட்சோப லட்சம் எண்ணங்களை கொண்டு வரும். பிரச்சனை எங்க? அவன் குட் மார்னிங் சொல்லாம போனதான் பிரச்சனையா? நமக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. ஏன் பைத்தியம் முடிச்சது? மனசு உள்ள இருக்கு. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய எதிரி, மிகப்பெரிய அயோக்கியன் யார் அப்படின்னா அவரவர் மனம்தான். எழுதிக்குங்க. வாழவே விடாது, நம்ம வாழவே விடாது. மனம் வந்து எப்போதுமே நெகட்டிவா தான் சிந்திக்கும். எழுதிக்குங்க. எதிர்மறை, ஆல் நெகட்டிவ் மனதுல இருந்தா வரும். ஒரு நல்ல விஷயமே மனதுல இருந்து வராது. இப்ப நல்ல மனசு வேணும் அப்படிங்கிறாங்கல்ல, மனசுனாவே நெகட்டிவ், அதுல எங்க போய் நல்ல மனசு கெட்ட மனசு எல்லாம் நெகட்டிவ் தான். அப்ப எனக்கு மன அமைதி வேணும் அப்படிங்கிறாங்கல்ல, மனம்னாவே அமைதி இல்லாத ஒண்ணுதான், அதை வச்சு எப்படி அமைதி வரும்? இப்ப மனமே வேண்டாம். அப்ப peace of mind, peace of mind வேணும். மனம் என்னைக்கு பீஸ் பீஸா சிதறி போதோ அன்னைக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வந்துடும். மனதினுடைய அழிவு, மனோ நாசம்தான் அமைதிக்கு, முக்திக்கு, இன்பத்திற்கு, வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த மனோநாசம் உண்டாக வேண்டும். கம்ப்ளீட்டா அழிச்சு ஒழிச்சிடணும். கொஞ்சம் இடம் விட்டாலும் அது ஒரு மிகப்பெரிய பூதமாக வளர்ந்து நம்ம வாழ்க்கையை அது வாழும்.
இந்த 5 புலன்கள் நமக்கு கொடுக்கப்பட்டது, நமக்கு அருளப்பட்டதன் நோக்கம் நமக்கு ஏவலை செய்வதற்கு. நம்முடைய ஏவலை செய்யணும். எனக்கு இது வேணும்னா இதை எடுக்கணும், இதை வைக்கணும்னா வைக்கணும். அதுக்கு கையினுடைய வேலை. நான் என்ன பேசணும் அப்படிங்கறத நான் முடிவு பண்ணி பேசுறேன். நான் எதை கேட்கிறேன், எதை பார்க்கிறேன், இதெல்லாம் எதற்கு எனக்கு கொடுக்கப்பட்டது? எனக்கு கொடுக்கப்பட்டதன் நோக்கம் எனக்கு அடிமை வேலை செய்வதற்கு. மனமும் நமக்கு அடிமையான ஒன்று. நம்மோட அடிமை. நம்ம வானா வரணும், போனா போயிடணும். ஆனா இந்த மனம் என்ன பண்ணிடுச்சு? இந்த 5 புலன்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து அது போய் சேர்ல உக்காந்துருச்சு. நாம பார்த்துட்டு, ஓ வாழ்க்கைனாவே இப்படித்தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு ஊட்ட விட்டு வெளியே காலி பண்ணி போயிட்டோம். கண்காண பரதேசம் போயிட்டோம். திரும்பி வந்து பார்த்தா ஒரு அடிமை என்ன பண்ணிட்டான், சொத்து பத்து எல்லாத்தையும் அவன் பேர் கிரையம் பண்ணி நான் தாண்டா உண்மையான ஓனர்னு சொல்லிட்டான். சரி ஓனர் அவரு தான் சொல்லிட்டு நாமளும் வீட்லயே ஒரு மூலையில உட்காந்து ஒரு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறோம். இதுதான் மனித வாழ்க்கை. எங்கோ போற மாதிரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது மாதிரி இந்த மனம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மண்டையிலையும் உட்காந்து அதுதான் வாழ்க்கைய வாழுது. நாம் யாருமே வாழ்க்கையை வாழவில்லை. இது அனுபவத்துல தெரியும். ஒரு சிலர் ஏத்துக்கவே மாட்டாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, கொஞ்சம் அடிபட்டு வந்தா தெரிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்ப மனோநாசம் உண்டாக வேண்டும் அப்படின்னு பார்த்துட்டோம். சரி, மனோநாசமாகிறது இருக்கட்டும். முதல்ல எந்த வீட்டுக்குள்ள போறோம், போன உடனே டேய் காலி பண்ற வீட்டை அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்? ஏண்டா இத்தனை வருஷம் 25 50 வருஷமா உடுக்க விட்டுட்ட, திடீர்னு காலி பண்ண சொன்னா எப்படா காலி பண்றது, எப்படா நான் போறது, எப்படி போவான்? ஒருத்தனை வாடகைக்கு விட்டாவே போக மாட்டான். இத்தனை வருஷம் இருந்தா வீடு என்னது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டதான். 50 55 வருஷம் விட்டு போட்டு திடீர்னு போய் காலி பண்ணு காலி பண்ணு, எனக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சு போச்சு, மனசு நீ இருக்கக்கூடாது அப்படின்னா பைத்தியம் பிடிச்சிரும், பைத்தியம் பிடிச்சிரும், மென்டல் டிசார்டர் வந்துடும். அப்ப என்ன பண்றது? வழக்கமா உலகில் என்ன பண்ணுவீங்க? அதுபோல சில தந்திரங்களை கையாள வேண்டும். ஐயா வணக்கங்கய்யா, என்ன ஞாபகம் இருக்குங்கய்யா அப்படின்னு வீட்டுக்குள்ள முதல்ல போகணும். போய் ஐயா வணக்கம், நீங்க தான் இந்த வீட்டுக்கு முதலாளி, எனக்கு தெரியும், நான் அப்படியே பரதேசம் போனவன் திரும்பி வந்திருக்கிறேன், அப்படியே எட்டி பார்த்துட்டு போகலாம், அப்படியே ஒரு மூலையில உட்கார்றது. அப்புறம் இந்த மனதோட ஆக்டிவிட்டிஸை நோட் பண்றது. முதலாளி என்னென்ன பண்றாரு, எங்க போறாரு வாராரு, எப்படி முடிவெடுக்கிறாரு, இதெல்லாம் வேடிக்கை பார்க்கும்.
அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க இருக்கதான் நமக்கு மனதை அறிய முடியும். என்ன ரோல் பண்ணுது, இங்க உட்காந்துக்கிட்டு இவன் என்ன பண்றான், அதை அறிந்து அதை எதிர்கொண்டு அதுக்கடுத்து காத்திருக்கணும். ஒரு நாள் வரும், காத்திருக்கணும். அன்னைக்குதான் மனோநாசம் நிகழும். இது எக்ஸ்ட்ரீம். இது மாதத்துல நடக்கும், வருஷத்துல கூட நடக்கும். இது வரைக்கும் பொறுமையா இருக்கணும். போன உடனே மனசே இன்னைக்கு ஒண்ணு முடிச்சு கட்டுறேன்டா அப்படின்னு உட்காந்தீங்கன்னா வச்சுங்களேன், நிம்மதி இழந்துருவீங்க. இப்ப மனதை அறிதல் என்பதுதான், அதை அறிந்து அதை கடக்கும் போது நமக்கு நிரந்தரமான ஒரு நிலை வாய்க்கும். ஒரு மிகப்பெரிய ராஜா இருந்தார். அந்த ராஜாவோட மகன் என்ன பண்ணிடுறான், சின்ன வயசுல 3-4 வயசுலயே அவன் வெளியில போகும்போது தொலைஞ்சு போயிடுறான். தொலைஞ்சு போனவன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊர் ஊரா சுத்தி அங்கங்க போய் அப்படியே எடுத்து என்ன பண்றான், பிச்சைக்காரனாவே மாறிட்டான். சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அங்கங்க பிச்சை எடுத்து இப்படியே சுத்துறான். அப்புறம் ராஜாவும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்து அவருக்கு வயசாயிருச்சு. ராஜா இறக்க போற தருவாய். இப்ப இந்த ஆட்சி பொறுப்பை பையன்கிட்ட கொடுக்கணும். பையனையும் காணோம், ஆளை காணோம், எல்லாம் நாடு முழுக்க தொலைவுறோம், கிடைக்கவே இல்லை. என்ன பண்றதுன்னு மந்திரிக்கு ரொம்ப கவலை. ஒரு நாள் அந்த அரண்மனை வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் வரான். ஐயா ஏதாவது சோறு போடுங்கய்யா, ஏதாவது இருந்தா கொடுங்க. பார்த்தா மந்திரி கண்டுபிடிச்சிடுறாரு. சர்வ லட்சணத்தோட இந்த முகம், இந்த அவனுக்கான அந்த பிறந்தப்ப இருந்த குறிகளை எல்லாம் வச்சு இவன் தாண்டா ராஜாவோட மகன் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாரு. மந்திரி கண்டுபிடிச்சிடுறாரு. போய் அவனை கொஞ்சம் நிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அவன் சொல்றான், பிச்சைக்காரன், நிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, சோறு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு போயினே இருப்பேன். ஏ அவனுக்கு சோறு போட்டு உட்கார வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை கொடுத்து அந்த பிச்சைக்காரனை அங்கேயே உட்கார வச்சிடுறாரு. மந்திரி எல்லாம் ஓடி போய் அவனை பிடிக்கிறான். பிடிச்சோடனே அந்த மந்திரி அவனை பார்த்து, உனக்கு சோறு தானே வேணும், கவலைப்படாத, தினமும் நான் சோறு கொடுக்குறவான்னு சொல்லி உள்ள கூப்பிட்டு போயிடுறாரு. கூட்டிட்டு போய் தினமும் சாப்பாடு போடுறாரு. இப்ப அவனுக்கு அலையிற வேலை மிச்சம், இங்கேயே சோறு கிடைக்குது. அப்படியே இந்த தோட்ட வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்க தெரியுமா, கொஞ்சம் அப்படியே கட் பண்றியா, புல்லெல்லாம் வெட்டுறியா? வெட்டுறங்கய்யா, அதனால என்ன, புல்லெல்லாம் வெட்டுறான். அப்படியே கொஞ்சம் குப்பையெல்லாம் பொறுக்கு பாரா, அரண்மனையில குப்பை பொறுக்கிறான். அப்புறம் வாப்பா இந்த பக்கம் வாப்பா, அங்க பாருப்பா, இவங்க தான்ப்பா சண்டை போடுறவங்க, அங்க கொஞ்ச நாள் கூட போய் அந்த வேலையாட்களோட போய் நீயும் சண்டை போடு, போர்ல எப்படி வருது அதெல்லாம் பாரு, அதையும் பார்க்கறான். அப்படியே பல வருஷங்களே உருண்டோடுது. 2-3 வருஷம் போகுது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாள் அவன் சேனாதிபதியா மாறிட்டான். அப்போதுதான் அந்த மந்திரி அவனுக்கு சொல்கிறார், நீதான் இந்த அரசனுடைய மகன் என்று.
அப்பதான் ராஜ்யத்தை அவன்கிட்ட கொடுக்கணும். டே பிச்சைக்காரனை புடுறா, அவன் தாண்டா ராஜா மையன், ஆட்சியை குடுறான்னா அவன் எல்லாத்தையும் உட்காந்து எல்லாருக்கும் ஒரு தட்டை கொடுத்து மக்களே அனைவரும் போய் பிச்சை எடுங்கள், நன்றாக சாப்பிட்டு உறங்குங்கள்னு சொல்லி ராஜ்யத்தை முடிச்சு போடுவான். இப்ப புரியுதுங்களா? மனமும் அப்படித்தான், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை அப்படியே மோல்டு பண்ணணும். இப்ப மனம் நம்முடைய பேச்சை கேட்க வேண்டுமா, நாம் மனதினுடைய பேச்சை கேட்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நாம் எப்போதெல்லாம் சரியானதை தேர்ந்தெடுக்கிறோமோ, எழுதிக்கிங்க, சரியானதை தேர்ந்தெடுக்கிறோமோ அப்போதெல்லாம் மனதை வென்று விட்டதாக அர்த்தம். சரியானதை தேர்ந்தெடுக்கணும். காலையில 6 மணிக்கு கிளாஸு, 5:45க்கு அலாரம் வச்சேன், அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிட்டேன், இல்லை அலாரம் அடிச்சு எழுந்திரிச்சிட்டேன், அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டேன், ஓகே அப்படின்னா சரியானதை தேர்ந்தெடுத்துட்டீங்க. என்னன்னு ஒரு 5 நிமிஷம் ஸ்னூஸ் பண்ணு, 10 நிமிஷம் பண்ணு, 6:05 6:10க்கு உள்ள வந்தீங்கன்னா கிளாஸுக்கு நீங்கள் சரியானதை தேர்ந்தெடுக்கவில்லைன்னு அர்த்தம். அப்ப சரியானதை தேர்ந்தெடுத்தால் மனதை வென்றுவிட்டோம் என்ற அர்த்தம். நாம் எப்போதெல்லாம் சுகமானதை தேர்ந்தெடுக்கிறோமோ, அந்த வார்த்தை முக்கியம், எழுதிக்குங்க. சுகமானதை தேர்ந்தெடுக்கிறோம், போலாம் போ, இன்னொரு அரை மணி நேரம் இதை பெண்டிங்ல போடு, இந்த வேலையை நாளைக்கு செய்யலாம், இந்த வேலையை செய்யவே வேண்டாம் போ அப்படின்னு நிறைய முடிவெடுப்போம். அதெல்லாம் சுகமானது. அப்படி சுகமானதை தேர்ந்தெடுக்கும் போது மனம் வென்று விட்டதாக அர்த்தம். மனசு ஜெயிச்சிருச்சு, நாம தோத்துட்டோம்னு அர்த்தம். அப்ப சரியானதை தேர்ந்தெடுத்து கொண்டே வரும்போது ஒரு கட்டத்துல சுகமானதை எல்லாம் குறைச்சிக்கிட்டே வருவோம். கடைசியா சரியானதை மட்டுமே தேர்ந்தெடுக்கும் போது நம்ம வாழ்க்கையும் சரியான ஒன்றாக மாறிவிடும். இப்படிதான் போகணும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அப்ப நம்ம டெய்லியும் ஒரு வேலை செய்யறோம், காலையிலிருந்து மாலை வரைக்கும் நாம செஞ்சது சரியா, இல்ல நம்ம எப்படி முடிவெடுத்தோம் அப்படிங்கிறப்பயே நீங்க முடிவுக்கு வந்துடலாம். நீங்கள் மனதினுடைய பிடியில் இருக்கீங்களா, இல்ல மனம் உங்கள் பிடியில் இருக்கிறதா? இது பேசிக்கா ஒவ்வொருவரும் தினமும் அப்சர்வ் பண்ணணும். ஒரு நாள் எப்படி இருக்கு தெரிஞ்சிடும். இது லாங் ஸ்டாண்டிங்கா நடக்கக்கூடிய ஒன்று. அடுத்தது இன்ஸ்டன்டா மனதை பிடிக்கணும். இப்ப தியானத்துல உட்காந்துருக்கேன், ஒரு இதுக்கு போக போறேன், மனசு தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது, உடனே 2 தட்டு தட்டிட்டே உட்கார்றா அப்படின்னு உட்கார வைக்கணும். அதுக்கு ஒரு தந்திரம் இருக்கிறது. அது என்னன்னு பார்க்கலாம்.